Sexual relationship.
ம். Sexual relationship வந்து இவங்க இதுல எதுவுமே ஆனா
இவங்க வந்து லவ் எதுவுமே கிடையாது,
ஆ சொல்லு.
எனக்கு உடம்பெல்லாம் தக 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 தகன்னு இருக்கு.
சரி.
எனக்கு இப்பவே உன்னை பார்க்கணும்.
ஆ சரி.
ஏன்னா பார்த்த அடுத்த நிமிஷம் நான் உன்னை அப்படியே தூக்கி போட்டு.
ஏய் ஏய் ஏய்.
பிசிக்கலா இருப்பாய்ங்க.
பிசிக்கலா மட்டும் இருப்பாங்க.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
ஆமா.
இப்போ வந்து என்ன அப்படின்னா, நீ யாருன்னு தெரியாது, நான் யாருன்னு தெரியாது, உன்னை பத்தி தெரியாதுன்னா மீன்ஸ் உன் பேரு அப்படிலாம் கிடையாது. இப்போ நீங்க
ஓரளவுக்கு இப்ப ஒரு பத்து நாள் பழகிருவாங்க. ஆனா மத்த விஷயங்கள்லாம் என்னன்றதெல்லாம் பெருசா தெரியாது.
அவன் யாரு, அவன் எப்படிப்பட்டவன், அதெல்லாம் தெரியவே தெரியாது.
எங்க இருக்கேன்? எதுவுமே தெரியாது. ஆனா பிசிக்கலா என்னெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் இருந்துருவாங்க.
பிசிக்கலா இருப்பாங்க அவங்க. ஆமா, நீ இப்போ கால் பண்ணும் போதே வந்து அதை பத்தி பேசுறதுக்காக தான் அவங்க காலே பண்ணுவாங்க.
பிசிக்கலா.
ஆஹ் இங்க பார்
ம். இல்ல எப்ப பார்க்கலாம்? எப்ப மீட் பண்ணலாம்? என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலாம்,
எங்க பார்க்கலாம்? எங்க வெளிய போலாம்? எங்க ட்ரிப் போலாம்? இந்த மாரியான டாக்ஸ் மட்டும் தான் இருக்குமே தவிர, மத்தபடி அவங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசுறதோ, இல்ல அ ரெண்டு பேரும் இருக்காது.
அதான் எமோஷனல் கனெக்ட் எதுவுமே இருக்காது சும்மா.
ஆ.
ஆனா ரொம்ப ஜாலியா இருப்பாங்க போல இவங்க.
ஆமா, ஆமா.
ரொம்ப நல்லவன் போல பேசாதீங்க, எரிச்சலா இருக்கு. உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும். என்னமோ இவங்க தான் ரோக்கிய மாதிரி ஃபுல்ல நடிப்பு.
ஆமா. ஒரு மாரி ஜாலியான இதா இருப்பாய்ங்க.
ஜாலியான பர்சன்ஸா இருப்பாங்க போல.